திரைப்பட இயக்குனர் barathirajaவின் மகனும் நடிகருமான manoj காலமானார். அவருக்கு வயது 48. சமீபத்தில் இதய அறுவை சிகிச்சை செய்திருந்த manoj சேத்துப்பட்டு வீட்டில் ஓய்வில் இருந்துள்ளார். உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்துள்ளார். 1999ல் வெளியான தாஜ்மஹால் படத்தில் manoj கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த படத்தை barathiraja இயக்கியிருந்தார். அப்படத்தில் இச்சி எலுமிச்சி என்ற பாடலை manoj பாடியிருந்தார். கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, சமுத்திரம், வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன், ஈரநிலம், மகா நடிகன், சாதுரியன் உள்ளிட்ட பல படங்களில் manoj நடித்துள்ளார். கடைசியாக 2022ல் வெளியான விருமன் படத்தில் நடித்திருந்தார். நடிப்பதற்கு வரும் முன் சில படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். 2023ல் வெளியான மார்கழி திங்கள் படத்தை இயக்கினார். நடிகர் manojக்கு நந்தனா என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் உள்ளனர். அவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தியும் இரங்கல் தெரிவித்தும் வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலினின் இரங்கல் செய்தியில், பல படங்களில் நடித்து தனக்கென தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்டவர் manoj. இளம் வயதில் எதிர்பாராத விதமாக மறைந்தது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அன்பு மகனை இழந்து வாடும் barathiraja மற்றும் அவரது குடும்பத்தினர், திரைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என கூறியுள்ளார்.